ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவசிவாய நமக ஓம் நமச்சிவாய சிவபுராணம் பாடல் வடிகள் தொல்லை இரும்பிரிவி சூழும் தனை நீக்கி அள்ளல் அறுத்தானந்தம் ஆக்கியவே எல்லை மருவா நெறியளிக்கும் வாதவோர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகலியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அரைகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெள்க பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரங்குவிவார் உள்மகிலும் கோண்கழல்கள் வெள்க சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெழ்க ஈசநடி போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தி நின்ற நிமல நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலைப்போற்றி சிவனவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காண்ட வைந்தெய்தி எண்ணுதர் எட்டா எழிலார் களல் இறைஞ்சி விண்ணுரைந்தோம் மண் நிறைந்தும் மிக்காய் விளங்கொழியாய் என் நிறைந்து எல்லை இழாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடிப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஏமானாம் விமலா பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானம் ஆகி மிழுகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானி அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துழகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சீயாய் நனியானி மாற்றம் மன நின்ற மறையோன் நீ கண்ணலொடு போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்து உடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் பல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாயை இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி தோல் போத்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மழங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நழ்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்களல்கள் காட்டி ஞாயிற் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனி மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுராணே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அர்ப்புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதாருள்ளத்து ஒழிக்கும் மொழியானே உருக்கி என் ஆரோயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னுரிலே தோன்றாப் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தைப் பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிழா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பறிய பேரொழியே ஆற்றின்பவெல்லமே அத்தா மிக்காய் நின்ற தோற்று சுடரொழியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே பந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனை உன் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரணே ஓயென்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மீயானார் மீட்டு இங்கு வந்து வினு சாராமி கள்ளம் புலங்குறும்பை கட்டளிக்க வல்லானே நல் இருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனி தில்லை உன் கூத்தானே தென் நாட்டானே அல்லல் பிரிவி அற்பானை ஓ என்று சொல்லார்க்கு அரியானை சொல்லித் திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவநடிக்கில் பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பழம் தென்னாடுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவசிவாய நமக